ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து ஐயப்ப சாமி படம் ஏற்றின மாதிரி இப்போ வந்து தம்பி, சித்தப்பா எல்லாருமே அவங்க வீட்டில் வந்து ஐயப்ப சாமி படம் வந்து ஏற்ற போகிறாங்க. அந்த வீடியோ வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தம்பி வீட்டில் வந்து ஐயப்ப சாமி படம் வந்து ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் சித்தப்பா வீட்லேயும் அவங்களும் வந்து ஐயப்ப சாமி படம் வந்து ஏற்றி வச்சாங்க. நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை படம் ஏற்றினோம். அவங்க வந்து சனிக்கிழமை வந்து படம் ஏற்றி வச்சாங்க. இப்படி தான் மாலை போட்டப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் நாங்கள் ஐயப்ப சாமி படம் ஏற்றுற அன்றைக்கி அந்தந்த வீட்டில் போய் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வருவோம். இப்படி தான் நாங்கள் வந்து வழக்கமாக எப்போவுமே வருஷம் வருஷம் நாங்கள் வந்து செய்கிறது. இன்றைக்கி வந்து இங்கே வந்து போயிருந்தோம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து படம் ஏற்றி சாமி கும்பிடுவீங்களா, இல்லை நீங்கள் எப்படி கும்பிடுவீங்க அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் இப்படி தான் நாங்கள் வந்து சாமி வந்து கும்பிடுவோம். எல்லாருமே வந்து மாலை போடுறனால எங்கள் வீட்டுக்கு அவங்க வர்றது, நாங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறது, அப்புறம் ஊருக்கு போகிறது, இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி நாங்கள் வந்து மாலை போட்டிருக்க டயத்தில் வந்து போயிட்டு வருவோம். அது ஒரு மாதிரி நல்லா சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு வந்து அது ரொம்பவே வந்து பிடிக்கும். ஏன்னா நம்ம வந்து இப்போ நம்மளே சாமி கும்பிட்டு நம்மளே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வீட்டுக்காக நாங்கள் மாற்றி மாற்றி போகிறது நல்லாயிருக்கும், எங்களுக்கு பிடிச்சிருக்கும். அது மாதிரி ஐயப்ப சாமிகள் வந்து கோயிலுக்கு அப்புறம் மற்ற வீட்டுக்கெலாம் பஜனைக்கெலாம் போவாங்க. அந்த மாதிரி வந்து நாங்கள் பண்ணாத அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக நாங்கள் படம் ஏற்றி வச்சு வீட்டில் வந்து டிஃபன் மாதிரி வச்சு நைட்டில் சாமி வந்து கும்பிடுவோம். சாமிக்கு பொங்கல், சுண்டல் இந்த மாதிரிலாம் வச்சு சாமி கும்பிடுவோம். இப்போ சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து காலில் வந்து விழுந்து துண்ணூறு வாங்கிட்டு அடுத்து வந்து எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு நாங்கள் எல்லாருமே வந்து போயிடுவோம். இப்படித்தான் நாங்கள் எப்பயுமே வழக்கமாக செய்வோம். இந்த மாதிரி தான் நீங்களும் செய்வீங்களான்னு என்னோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே போக போகிறோம். ரொம்ப தூரம்லாம் கிடையாது, ஒரே செவுரு தான், நடுவில் இருக்கும், பக்கத்தில் பக்கத்தில் வீடு தான். இப்போ வந்து அங்கே போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட போகிறோம்.
சாமியே சாமியே பகவானே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
கண்மலை பகவானே.
சரணமையப்பா.
சாமியே சாமியே சாமியே.
சரணமையப்பா.
சித்தப்பா வீட்டில் வந்து இந்த 18 படி வந்து எங்கள் தம்பி அழகாக செட் பண்ணி வச்சுருந்தான். அட்டையிலே வந்து 18 படி மாதிரி செட் பண்ணி அப்படியே கோல்டு கலரில் பேப்பர் ஒட்டி இது வந்து ரொம்ப வருஷமாகவே வச்சு சாமி வந்து கும்பிட்றாங்க. அதுவுமே ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதான் வந்து சித்தியோட சாமி ரூம்பு. கிச்சனுக்குள்ளே வந்து சாமி ரூம் வந்து வச்சுருப்பாங்க. நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஐயப்ப சாமி படத்தையும் வந்து ஏற்றி வச்சாச்சு. இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்ப போகிறோம். ஐயப்ப சாமியெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டாங்க.
ரொம்ப வந்து லேட் ஆயிடுச்சு. இதே மாதிரி வீடியோ தான் நான் கண்டினியூவாக ஒரு 2-3 வீடியோ வந்து நான் போட்டுருவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எடுப்போம், அப்புறம் எங்கள் அம்மா வீட்டில், அப்புறம் ஊர்லேயும் நாங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோ வந்து எடுத்து நான் கூட ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான்னு வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதில் எதுவும் குறை இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.